அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தை மாதத்தில் வருகின்ற thai krithigai. இந்த தை கிருத்திகையின் சிறப்புகள் பற்றியும் அன்று நாம் வழிபடும் வழிபாடு தகவல்கள் பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இன்றைய பதிவில தை கிருத்திகையின் சிறப்புகள் நம்ம பார்க்க போறோம். அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் ஒண்ணுன்னா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா ஒரு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதுனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். கார்த்திகேயன், கந்தன் என்று பல திருநாமங்களால் அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு விசேஷமான விரதங்கள் பல உண்டு. அதிலும் சிறப்பு வாய்ந்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் நாம் இருக்கக்கூடிய கார்த்திகை விரதம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை கிருத்திகை, அது பெரிய கார்த்திகை என்றே அழைக்கப்படுவார்கள். ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை, அது தொடர்ந்து தை மாதத்தில் வருகின்ற thai krithigai. இந்த மூன்று கிருத்திகையிலும் தை மாதத்தில் வருகின்ற கிருத்திகைக்கு ஒரு தனி சிறப்புண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த thai krithigai நாளன்றுதான் தேவர்களும் ரிஷிகளும் முனிவரும் இந்த thai krithigai நாளன்றுதான் இறைவனிடம் பல வரங்களை கேட்டது கேட்டபடி நிறைவேறியதாகவே கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த தை கிருத்திகைக்கு ஒரு தனி சிறப்புண்டு அப்படின்றத நான் சொன்னேன். இந்த thai krithigai விரதத்தை பன்னெண்டு வருடங்கள் எவர் ஒருவர் தொடர்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியவர் murugan. இந்த பன்னெண்டு வருடத்தில் வருகின்ற கிருத்திகை விரதத்தை நாரத முனிவர் இருந்ததால் அவருக்கு மகரிஷி என்ற பெயர் கிடைத்தது. அதே போல பன்னெண்டு வருடம் தொடர்ந்து அரிச்சந்திரன் இந்த விரதத்தை இருந்ததனால் அவருக்கு பேரரசு என்று பதவி கிடைத்தது. அதுபோல நாம் அனைவரும் இந்த பன்னெண்டு வருடத்தில் வருகின்ற கிருத்திகை விரதத்தை நாம் அனுஷ்டிப்பதால் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் நிலையற்ற புகழும் வற்றாத செல்வமும் நம்மளுக்கு தேடி வரும். நம் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். வேலனை வழிபடுவதே முதல் வேலை என்று கந்த புராணங்கள் கூறுகிறார்கள். அதுபோல வேலனை நாம் முழு மனதோர வழிபடும் போது நம்மளுக்கு அனைத்து தோஷங்களிலிருந்து நிவர்த்தி செய்து அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். இந்த கார்த்திகை விரதம் எப்படி வந்தது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலரில் மிதந்து வந்த ஆறு குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஈசன் அருளால் அந்த கார்த்திகை நட்சத்திரம் இந்த கிருத்திகை நாளன்று வானில் இடம் பெற்றதாகவே கந்த புராணங்கள் கூறப்படுகிறது.
இந்த கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவே இந்த கிருத்திகை நாளன்று நாம் இந்த வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இப்ப இந்த விரதத்தை கார்த்திகை பெண்கள் நன்றி செலுத்தும் விதமாகவே அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படின்றது நம்ம சொன்னோம். இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், யாரெல்லாம் இருந்து என்ன பலன் பெற்றாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை வந்து திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவிப்பவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அதை தொடர்ந்து திருமண தடை இருக்கிறவர்கள் இந்த விரதத்தை இருப்பது ரொம்ப சிறப்பானது. நாம் வாழ்வில் ஒரு முன்னேற்றத்திற்கு போக வேண்டும், உயர் பதவி அடைய வேண்டும் அப்படி நினைப்பவர்கள் இந்த வழிபாடை மேற்கொண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இப்ப யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப எவ்வாறு இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, மாத விரதத்துக்கும் இந்த கார்த்திகை விரதத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, சஷ்டி ஸ்டார்ட் ஆன உடனே உங்க விரதத்தை நீங்க ஆரம்பிச்சுப்பீங்க, அது சஷ்டி விரதம். இந்த கிருத்திகை விரதத்துக்கு மட்டும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பரணி முன்ன நாள்ல இருந்தே நம்ம விரதத்தை இருக்க வேண்டும். இப்ப இந்த கிருத்திகை விரதம் எப்பன்னு பாத்தீங்கன்னா இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப பரணி எப்பன்னா பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையே வந்துருது. நாம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மதியம் மட்டும் உணவு எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை இரவு வந்து எந்த உணவும் நம்ம எடுத்துக்க கூடாது. அன்னிலிருந்து நம்ம விரதத்தை தொடங்கிடணும். வெள்ளிக்கிழமை இரவுல இருந்து நம்ம விரதம் ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரம் வரை நம்ம விரதம் இருந்து முருகனை வழிபட்ட பிறகே நாம் விரதத்தை முடிக்கணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விரதம் தான் இந்த கிருத்திகை விரதம். இவ்வாறே நாம் விரதத்தை கடைபிடித்தால் நம்ம அனைத்து செல்வங்களையும் பெற முடியும்ன்றது கந்த புராணங்கள் நம்மளுக்கு கூறப்படுகிறது. இப்ப நம் விரதம் எவ்வாறு இருக்க வேண்டும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப எந்த முறையில நம் விரதம் இருக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா கோயில்கள் வந்து சண்முக அர்ச்சனை செய்வாங்க இந்த கிருத்திகை நாள் அன்று. சண்முக அர்ச்சனை என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு அர்ச்சகர்கள் ஒன்று சேர்ந்து ஆறு வேதங்களை ஊதி ஆறு மலர்களை சாற்றி ஆறு நெய்வேத்தியங்களை முருகனுக்கு வைத்து வழிபாடு செய்யும் இந்த முறைதான் சண்முக அர்ச்சனை அப்படின்றது அழைக்கப்படுகிறது. இந்த சண்மு சண்முக அர்ச்சனை கோயில்களில் தான் நடத்தப்படும். அதனால எல்லாராலும் இந்த சண்முக அர்ச்சனை செய்யறது ரொம்ப கடினம். இருந்தாலும் எளிமையான முறையில் நம் இல்லத்திலே இந்த அர்ச்சனைகளை செய்யலாம். அது எப்படிமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எளிமையான முறையில தான் ஆறு விதமான நெய்வேத்தியங்கள், ஆறு விதமான மலர்கள், ஆறு விதமான வழிபாடுகளை நாம் மேற்கொண்டால் அது சண்முக அர்ச்சனை செய்த வழிபாட்டு பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. இப்ப என்னென்ன மலர்கள் சாத்தணும், என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும் அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வைத்து வில்வம் பூக்கள் கொண்டு நம்ம அர்ச்சிக்க வேண்டும். இரண்டாவது வந்து புளி சாதம், செவ்வரளி பூக்கள் கொண்டு நம் முருகரை அர்ச்சிக்க வேண்டும். எலுமிச்சை சாதம் மறிக்கொழுந்து வைத்து நம் முருகனை அர்ச்சிக்க வேண்டும். தேங்காய் சாதம் பன்னீர் ரோஜா கொண்டு நாம் அர்ச்சிக்க வேண்டும். வெண் பொங்கல் முல்லை மலர் கொண்டு முருகனை நாம் அர்ச்சிக்க வேண்டும். தயிர் சாதம் தாமரை மலர் இல்லைன்னா செந்தாமரை பூக்கள் கொண்டு நாம் அர்ச்சிக்க வேண்டும். இப்ப இந்த ஆறு நெய்வேத்தியங்கள் ஆறு ஆறு நெய்வேத்தியங்கள் ஆறு மலர்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆறு வழிபாடு என்ன செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல வந்து கந்த புராணங்கள் படிக்கணும், திருப்புகழ் படிக்கணும், கந்தர் அனுபூதி படிக்கணும். இப்படி நம் செய்த வழிபாடு இந்த அர்ச்சனைகள் செய்யும் போதே அந்த வழிபாடுகளை நாம் மேற்கொண்டால் நம்மளுக்கு அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். வீட்டிலே நம் சண்முக அர்ச்சனை செய்த பலனை நம்மளுக்கு தரக்கூடியது இந்த வழிபாடு. அதனால இந்த கிருத்திகை நாளன்று தவறாம இந்த வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்குங்க. அப்படி செய்யறது மூலமாக நம்மளுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது இப்ப நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஆறு சாதமும் என்னால் செய்ய முடியலமா, இந்த ஆறு மலர்களும் எனக்கு கிடைக்கல, ஒரு மலர்கள் கிடைச்சிருக்கு, ஒரு மலர் கிடைக்கல, தாமரை மலர் கிடைக்கல, இல்ல ரோஜா மலர் கிடைக்கல, நான் என்னமா செய்யறது, என்ன பண்றது அப்படின்றது கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். கவலையே படாதீங்க. ஆறு மலர் கிடைக்கலனாலும் ஒரு மலர் கிடைச்சாலும் அதை வைத்து நீங்க அர்ச்சனை செய்யுங்க. ஒரு சாதம் செஞ்சு, ஒரு சாதம் வந்து சர்க்கரை பொங்கல் இனிப்பானது அவருக்கு செய்யுங்க. அந்த சர்க்கரை பொங்கல் செய்து கூட நீங்க வைத்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். முருகருக்கு நம்ம செய்யற ஒரு வழிபாடு அன்பானதாக இருக்கணும், பக்தியோடு இருக்கணும். அப்படி செய்யற வழிபாடு அவருக்கு ரொம்ப ஏர்வையா இருக்கும். அதனால ஒரு ஏழ்மையானவர் செய்யற ஒரு சிறிய அன்பான பக்தியான வழிபாடு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களால முடிஞ்சது, என்கிட்ட இதை செய்ய முடியல, இது எங்ககிட்ட கிடைக்கல, இது என்கிட்ட இல்ல அப்படின்னு வருத்தமே படாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறத வைத்தே நீங்க முழு பக்தியோடு அன்போடு அவருக்கு வழிபாடு செய்து பாருங்க. உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உங்க வீட்டுல அவர் வாசம் செய்து உங்க வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீக்கி நல்ல வரனை கொடுப்பாரு. murugan போலவே ஒரு அழகான மகன் பிறப்பான், முருகர் போலவே ஒரு அன்பான கணவர் கிடைப்பாரு. அவ்வளோ அற்புதங்களை அவருக்கு தேடி கொடுப்பாரு, அவரு அற்புதங்களை நிகழ்த்துவாரு. இப்போ ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், இந்த பிரசாதங்கள்லாம் நான் செஞ்சுட்டோமா, இந்த பிரசாதங்கள்லாம் நான் என்ன பண்றது அப்படின்றது. இப்ப நம்ம இந்த ஆறு வகையான பிரசாதங்கள் நம்ம செஞ்சோம். இந்த ஆறு வகையான பிரசாதங்கள் வந்து சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் வீட்டுல வச்சிருப்போம். வீட்டுல வச்சிருந்ததை நீங்க அன்னதானமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழைகளுக்கு நீங்க தானமா கொடுக்கலாம். சாமிக்கு படைச்சதை நீங்க உங்க குடும்பத்தோட நீங்க எடுத்துக்கோங்க, அதை நீங்க தானமா கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல வச்சிருந்ததை நீங்க எடுத்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்று முக்கியமான ஒரு தானம் செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு இனிப்பான பொருளை உங்க கைகளால வாங்கி கொடுங்க. அப்படி செய்யறதுனால வர வருஷத்துக்குள்ள கட்டாயம் முருகர் போலவே ஒரு குழந்தை உங்க மடியில தவழும். அவ்வளவு அற்புதங்கள் அவர் செய்வாரு. அந்த குழந்தை மனதார ஏற்றி அதை சாப்பிட்டுச்சுன்னா அது மனசு சந்தோஷப்படும் போது உங்க வீட்டுல ஒரு செல்வம் தவழும், அவ்வளோ அற்புதங்கள் நடக்கும். இந்த வழிபாடை நீங்க செஞ்சுக்கிங்க. இப்படி செய்யறதுனால உங்க வீட்டுல எல்லா வித செல்வங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கிருத்திகை நாளன்று நம்ம முருக கோயில் சென்று கட்டாயம் வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் போது செவ்வாய் பகவான், செவ்வாய்க்கு அதிபதி murugan என்பதனால் இந்த நாளில் நாம் வழிபடுவதால் நம்மளுக்கு ஏற்படுகின்ற செவ்வாய் தோஷங்களும் கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுக்கு வீடு மனை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி நிலையற்ற செல்வமோடு நாம் வாழ முடியும்ன்றது சொல்லப்படுகிறது. அதனால் இந்த வழிபாடை செய்து நலமுடன் சந்தோஷம் வாழ இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.